ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இர் இல் கொக்கிகளில் பயிற்சி முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், கர்ஜனை. கர் ஜா நை. ஓகேங்களா? இது வந்து கர் இரு ஸ்ட்ரோக், இது கர்ஜனை. நெக்ஸ்ட் பாருங்க, கர் பா ரா சி கற்பரசி. பா ரா இங்கே சி. நெக்ஸ்ட் பாருங்க, மர் மா இம் மர்மம். நெக்ஸ்ட்டு கர் வா இம், இது வந்து நம்ம இர் ஸ்ட்ரோக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த சைடு போட்டால் இரு, இந்த சைடு வந்துச்சுன்னா இல்லு. மா இது டா, இது இல், மடல் மடல். நெக்ஸ்ட்டு இது வந்து ஆ, இங்கே கரம் அப்படிங்கும்போது அகரம். இப்படி போடக்கூடாது. இப்படி போட்டோம்னா இங்கே வந்து இந்த ரா ஸ்ட்ரோக்கே வரல. அப்போ நம்ம வந்து இப்படி தான் வரணும். ஓகேங்களா? அகரம். நெக்ஸ்ட்டு பாருங்க, தோ ட்ரம், இது வந்து இட்ரா தோற்றம். குற்றம். ஆல்ரெடி இதெல்லாம் பார்த்துருக்கோம். இது எக்ஸசைஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். ஓகேங்களா? நா பர் கள் நபர்கள். நா கல் நகல். நெக்ஸ்ட்டு ஆ குறை, இது பாருங்க, இங்கே வந்து காரா ரெண்டுமே ஜாயிண்ட் ஆகிருக்கு. இப்படி போடக்கூடாது. இது வந்து ஆ கை அகை அப்படிங்கிற மாதிரி வந்துடும். அக்கறை ரா ஸ்ட்ரோக் அப்படிங்கும்போது இந்த சைடு இந்த மாதிரி வர வேணும், அக்கறை. ஓகேங்களா? ஆ ட்ரா இட்ரா. ஓகேங்களா? இட்ரா மை ஆற்றாமை ஆற்றாமை. நெக்ஸ்ட்டு கா, இது வந்து ஃபஸ்ட் பிளேஸில் இருக்குது. கா இற்று காற்று. காற்று அப்படிங்கும்போது லைனுக்கு மேலே வரும். ஆ சவுண்ட் அப்படிங்கும்போது லைன் டச் பண்ணாமல். இது வந்து கொற்றம், கோ இற்றம் கொற்றம். நெக்ஸ்ட்டு வந்து கா டல், டா போட்டு இது இல் கடல். இப்போ வந்து நம்ம கா டா இல் இந்த மாதிரி எழுதுறதுக்கு பதிலாக ஸ்பீடு எழுதும்போது இந்த மாதிரி போட்டுக்க வேணும், கடல். ஓகேங்களா? இப்போ வந்து இது எழுதும்போது இப்படி எழுதுறதுக்கும் இப்படி எழுதுறதுக்கும் இதனால தான் வந்து ஷார்ட் அண்ட் ஸ்பீடு எப்படி இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து ஆ கிர மீ. ஓகேங்களா? ஆ போட்டு கீரை போட்டு மா ஸ்ட்ரோக்கு மீ.
நெக்ஸ்ட்டு பாருங்க, மு இற்றி லும். ஓகேங்களா? முற்றிலும். ஆ ரி ஞர். இதில் வந்து நம்ம இந்த மாதிரி போட தேவையில்லை. ஏன்னா நம்ம வந்து இது வந்து கரு ரர்ரு அப்படின்னு நம்ம போடுறதில்ல. இதில் வந்து நம்ம ஆ தனியாக ரா தனியாக தான் எழுதுகிறோம். அப்போ நம்ம ஆ ஸ்ட்ரோக் மட்டும் போட்டால் போதும். ஆ போட்டு அதுலேயே கரு நம்ம போட தேவையில்லை. ஓகேங்களா? அதாவது இந்த மாதிரி நம்ம போட வேண்டாம், ஆ மட்டும் போட்டால் போதும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கவிஞர். அடுத்த பாருங்க, கப்பல். கா போட்டு பா, இது வந்து இல்லு. பா கர் இந்து பகர்ந்து. ஓ போட்டு இற்று மை ஒற்றுமை. ஆ ரா இங் கே இற்றா இம் அரங்கேற்றம். பு கல் புகழ். பா கல், இது வந்து கா, இது இல், பகல். இப்படி போடாமல் நாம் வந்து இப்படி போடுறோம். ஆ நல் அனல். பூ நல். ஆ அப்படிங்கும்போது லைனுக்கு மேலே வரும் பூ. இப்போ ப்ளஸ் ஊ ஸ்ட்ரோக், அப்போ லைனுக்கு கீழே வரும். இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்து தான் பேசிக் கிளாஸ்லேருந்து நீங்கள் பாட்டே வந்துருந்தீங்கன்னா தான் இது எல்லாமே புரியும். ஓகேங்களா? பூ ரு ஷர், இது வந்து ஷா, இது வந்து இர், புருஷர். கல் கா தா. ஓகேங்களா? கல்கத்தா. கர் நம், மூணு சுழினா கர்ணம். கா நல் கனல். மு இற்றம் முற்றம். அடுத்து பாருங்க, கை போட்டு டா இல் போடுறோமா, இது என்னது? ஐ யா, கையாடல். இதில் வந்து ஐயும் யாவும் வந்துடுது. கை யா டல் கையாடல். ஓகேங்களா? எப்படி ஸ்ட்ரோக் போடணும்னு? பா டல் படல். இதே வந்து இந்த புள்ளி டார்க்காக வச்சோம்னா பாடல். இதே வந்து லைட்டாக வைக்கும்போது படல். மா கா ஜர் மகாஜர். இதே டார்க்காக போட்டோம்னா மகாஜர். ஓகேங்களா? புள்ளி. இதே வந்து லைட்டாக நம்ம வைக்கும்போது மகஜர். இந்த புள்ளி இருக்கு இல்லையா, அது டார்க்காக வைக்கிறோமா லைட்டாக வைக்கிறோமா, அதில் தான் வந்து இது வந்து நெடிலா குறிலா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? அப்போ நம்ம லைட்டாக வச்சுருக்கும் போது மஹஜர். இதே வந்து நம்ம டார்க்காக புள்ளி வைக்கும்போது மகா அப்படிங்கிற மாதிரி வரும். ஓகேங்களா? கர், இது வந்து கா இர் பு கற்பு.
கர் ப கம். கு டல் குடல். இங்கே பாருங்க, பல். இது வந்து பா, இது வந்து இல் ஸ்ட்ரோக்கு. பல் லா வி. இது வந்து பல். பா போட்டு இந்த மாதிரி இல் போடாமல் ஒரே இதா பல் லா we. Next பாருங்க, புற்று. பு ற்று. இது வந்து இற்று. ஆ கா ற்ற அகற்ற. ஆ இற்றா இல் ஆற்றல். ப இற்று பற்று. நெக்ஸ்ட் பாருங்க, பா டல். புள்ளி டார்க்காக வரும். பாடல். ஏ ட்ரம். ஏ வந்து நம்ம குட்டியாக தானே போடுவோம். அப்போது ஏ ட்ரம் ஏற்றம். Thank you friends.